குருடி சரணம். யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் அடியேனின் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் குருமணி என்றன் பேசுகிறேன் பொள்ளாச்சியிலிருந்து. திருக்கணித பஞ்சாங்கத்தின்படி வரக்கூடிய குரோதி வருடம் ஆனி மாதம் முப்பத்தி இரண்டாம் தேதி பதினாறு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமையாகி இன்று பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை பார்த்துடலாம். கூடவே இன்றைய நாளுக்குண்டான கோச்சார நிலை, பஞ்சாங்க நிலை மற்றும் இன்றைய நாளுக்குண்டான சுப நேரங்கள் பற்றிய விவரங்களை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். இந்த ஆடி மாதத்தில் பன்னெண்டு ராசிக்கும் என்னென்ன விஷயங்கள் நடக்க இருக்குது அப்படிங்கிற அந்த பலாபலனோட பன்னெண்டு ராசிக்கு உண்டான பரிகாரங்களையும் தனித்தனி பதிவாக கொடுத்துருக்கோம். ஸோ அப்படி உங்களுக்கு அந்த பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை தெரிஞ்சுக்கணும், இல்லை உங்களுடைய ராசிக்கு டீட்டெயில்டாக இந்த மாதம் என்ன நடக்க போகுதுன்னு தெரிஞ்சுக்கணும்னா டிஸ்கிரிப்ஷனில் பன்னெண்டு ராசிக்குமே லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இன்றைய பஞ்சாங்க நிலை, இன்றைய நட்சத்திரம் விசாக நட்சத்திரம் நள்ளிரவு இரண்டு மணி பதிமூன்று நிமிடம் வரை. இன்றைய திதி தசமி திதி இரவு எட்டு மணி முப்பத்தி நான்கு நிமிடம் வரை. இன்றைய கரணம் தைதுளை கரணம் காலை எட்டு மணி இரண்டு நிமிடம் வரை. இன்றைய நித்திய நாமயோகம் சாத்தியம் நாமயோகம் காலை ஏழு மணி பதினெட்டு நிமிடம் வரை. இன்றைய சுப நேரங்கள் செவ்வாய்க்கிழமையாகிய இன்று காலை பத்து முப்பது மணி முதல் பதினோரு மணி வரையும், மதியம் பனிரெண்டு மணி முதல் ஒரு மணி வரையும், மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணி வரையும், இரவு ஏழு மணி முதல் எட்டு மணி வரையும், இரவு பத்து மணி முதல் பனிரெண்டு மணி வரையும் இன்றைய சுப நேரங்களாக பார்க்கப்படுகிறது. இன்றைய நாளுக்குண்டான கோச்சார நிலை, ரிஷப ராசியில் செவ்வாயும் குருவும் இணைவு, மிதுன ராசியில் சூரியன், கடக ராசியில் சுக்கிரன் புதன் இணைவு, கன்னி ராசியில் கேது பகவான், துலா ராசியில் சந்திரன், கும்ப ராசியில் சனி பகவான் வக்ரமாக, மீன ராசியில் ராகு. இந்த கிரகநிலைகளின் அடிப்படையில் தான் இன்றைய நாளானது பிறக்குது. பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான ராசி பலனை தற்போது பார்க்கலாம். முதல்ல மேச ராசி. மேசராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய பேச்சிற்கு மதிப்பு கூடக்கூடிய ஒரு அற்புதமான சூழ்நிலை உண்டு. குடும்பத்திற்குள்ள ஒரு சந்தோஷமான நிகழ்வுகள் நடக்கிறதுக்குண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. எதிர்பார்த்த தனவரவு எதிர்பார்த்தபடியே கிடைக்கக்கூடிய ஒரு சூழலை சொல்கிறது. கெட்ட பழக்க வழக்கங்களிலிருந்து விடுபட்டு நல்ல பழக்க வழக்கங்களை பழகி கொள்ளக்கூடிய ஒரு நாளுக்கான அடித்தளமாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. அதே போல் கணவன் மனைவி இடையே இருந்து வந்த அந்த கருத்து வேறுபாடுகள் நீங்க போகுது. உங்களை நீங்கள் புதுப்பிக்கிறதுக்கு உண்டான சில வேலைகளை செய்ய போகிறீங்க. நல்ல நாள் இன்னைக்கு. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய காமாட்சி அம்மன் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் மூன்று. அடுத்தது ரிஷப ராசி. நம்ம சிவனேன்னு இருந்தாலும் ஏழரை நம்மளை தேடி வருது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் இல்லையா சில நேரம் சில நேரங்களில். ஸோ அந்த மாதிரியான ஒரு நாள் இன்னைக்கு. நம்ம சிவனேன்னு இருந்தாலும் பிரச்சனைகள் நம்மளை தேடி வர்ற மாதிரியான ஒரு சூழ்நிலைகள் இருக்குது. ஆனால் அது பிரச்சனையான்னு கேட்டால் அது பிரச்சனை கிடையாதுங்க, பிரச்சனை கிடையாது. கண்ணுக்கு பார்க்கும்போது காணல் நீர் மாதிரி அது பிரச்சனையாக தெரியும். கிட்ட வந்ததுக்கப்புறம் அதை அணுகி அது அதுக்கு உண்டானதை ப்ளஸ் மைனஸ் நம்ம பார்க்கும்போது அது நல்ல ஒரு லாபத்தை கொடுத்துட்டு போயிடுது, நல்ல ஒரு லாபத்தை கொடுத்துட்டு போயிடுது. உங்களுடைய அடுத்த கட்ட நகர்வுக்கு ஒரு முக்கியமான காரணியாக அது அமைஞ்சிருது அப்படிங்கிறத சொல்லுது. நண்பர்கள் மூலமாக ஆதாயம் உண்டு. சித்தப்பா வழி உறவுகள் மூலமாக ஒரு சப்போர்ட் கிடைக்கிறதுக்கு உண்டான ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. மேல் மூத்த சகோதரம் நம்மளை கொஞ்சம் ஆளுமை செய்யக்கூடிய ஒரு நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஒன்பது. அடுத்ததா மிதுன ராசி. மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்துட்டா, முக்கியமாக பயணத்தை தவிர்க்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. ஆனால் கட்டாயமாக பயணம் செய்ய வேண்டிய ஒரு சூழலும் வரும். ஸோ அதை கரெக்டாக மேனேஜ் பண்ண வேண்டியது உங்கள் கையில் இருக்குது. அதே போல் வந்து நண்பர்கள் மூலமாக தேவையில்லாத செலவுகள் வரும். வாழ்க்கை துணைக்கு உடல் தொந்தரவுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. சின்ன சின்னதாக தலைவலி, காய்ச்சல் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று தொந்தரவுகள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. முக்கியமாக சுயதொழில் செய்யக்கூடிய நபர்கள் தொழிலில் புது மாற்றம் எதுவும் செய்யாமல் இருக்கிறது நல்லது. மாற்றங்கள் செய்யும்போது தேவையில்லாத செலவுகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை உண்டாகுது. கூட்டாளிகிட்ட கொஞ்சம் அனுசரணையாக நடந்துக்க வேண்டிய ஒரு நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஜீவசமாதி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் மூன்று. அடுத்ததா கடகராசி. கடகராசி என்பவர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம்னா, உங்களுடைய செல்வாக்கை உங்களுடைய செல்வாக்கை சரியாக பயன்படுத்தக்கூடிய ஒரு நல்ல நாள். வேலையில் இருந்து வந்த பிரச்சனைகள் நீங்கும். வேலையில் நீங்கள் செய்யக்கூடிய செயல்பாட்டின் காரணமாக உங்களுக்கு அடுத்த கட்ட அந்த ப்ரொமோஷனோ அல்லது இன்சென்டிவ் இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் வேலையில் உங்களுக்கு ஒரு பாசிட்டிவான மூவ் நடக்கும். வேலையில் எதிரிகளுமே நண்பர்களாக மாறக்கூடிய அளவுக்கு உங்களுடைய செயல்பாடு இருக்கும். உங்களுடைய செல்வாக்கை, அதிகாரத்தை சாஃப்ட் நேச்சரில் கரெக்டான இடத்துல சரியான நேரத்தில் அதை பயன்படுத்தி ஜெயிச்சும் காட்டிடுவீங்க. வெற்றி உண்டு கடகத்துக்கு. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பைரவர் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் கருமை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் எட்டு. அடுத்ததா சிம்ம ராசி. சிம்மராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்குன்னா, நம்மளுடைய சிந்தனைன்னு ஒன்று இருக்கு இல்லையா, நம்மளுடைய திட்டம் சிந்தனைன்னு இருக்கு இல்லையா, ஸோ அது சரியா இருக்கும். அந்த சிந்தனைக்கும் திட்டத்துக்கும் மிக முக்கியமான காரணம் என்ன? உங்களுடைய அனுபவம். இது இது வரைக்கும் நம்ம என்ன பார்த்துட்டு வந்தோம் அப்படிங்கிற அனுபவம் இல்லையா, அந்த அனுபவத்தை சரியாக பயன்படுத்தி சரியான முடிவுகளை சரியான திட்டங்களை வகுக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது.
அற்புதமான நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. எந்த ஒரு காரியம் எடுத்தாலும் அதில் ஜெயிச்சிருவீங்க. ஆனால் சில தடைகள் அதில் வரும், வராமல் போகிறதுக்கு இல்லை. ஸ்ட்ரகிள்ஸை தாண்டி பர்ஃபெக்டான ரிசல்ட், நல்ல வெற்றி உங்களுக்கு கிடைச்சிடும், கவலை வேண்டாம். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஜீவசமாதி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் நீல நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் எட்டு. அடுத்ததா கன்னிராசி. கன்னிராசி அன்பர்களுக்கு உங்களுடைய திறமைக்கான அங்கீகாரம் பூரணமாக கிடைக்கக்கூடிய ஒரு சூழலை சொல்கிறது. தாய் தந்தையரிடையே இருந்து வந்த கருத்து வேற்றுமைகள் நீங்கக்கூடிய ஒரு அமைப்பு. தந்தையின் மூலம் உங்களுக்கு முக்கியமான சில உதவிகள் கிடைக்கிறதுக்குண்டான ஒரு சூழலையும் சொல்கிறது. கணவன் மனைவியிடையே சின்ன சின்னதான கருத்து வேறுபாடுகள், ஒரு நம்பிக்கையற்ற தன்மை உருவாகிறதுக்குண்டான வாய்ப்புகளை சொல்கிறது. அந்த இடத்துல மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்தால் போதுமானது. பயணத்தால் ஆதாயம் உண்டாகக்கூடிய ஒரு சூழல், வியாபாரம் நல்லபடியாகவே இருக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய ஜீவ சமாதி வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள் நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் மூன்று. அடுத்ததாக துளாராசி. துளாராசி என்பவர்களுக்கு இன்றைய நாள் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ஒரு நல்ல நாளாக பார்க்கப்படுகிறது. கவனமாக இருக்க வேண்டிய நல்ல நாள் அப்படின்னா புதுசாக எந்த முயற்சியும் செய்யலைன்னா இன்னைக்கு பாசிட்டிவாக இருக்கும், ஜெயிச்சிருவீங்க. எதிர்பாராமல் திடீர் அதிர்ஷ்டங்கள் கிடைக்கும். நான் அதை செய்கிறனாக்கும் இதை செய்கிறனாக்கும் அப்படியாக்கும் இப்படியாக்கும்னு கொஞ்சம் உங்களுடைய முயற்சிகளை உங்களுடைய கற்பனையை இதில் காட்டுனீங்க அப்படின்னா இன்றைய நாள் உங்களுக்கு பேரை கெடுக்கிற மாதிரியான சூழ்நிலை உருவாக்கிடும். எந்த முயற்சியும் செய்யாமல் ஐஎஸ்டிஸ் நேற்று எப்படி போச்சோ அதே போல் இன்றைக்கும் நார்மலாக கிராஜுவலாக கொண்டு போங்க. எந்த பிரச்சனைகளும் வராது, தொந்தரவுகள் எதுவும் இல்லாமல் இந்த நாளை நம்ம கடந்து வந்துடலாம். மாற்றங்கள் இன்று அவசியப்படாது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய துர்க்கையம்மன் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஒன்பது. அடுத்ததாக தனுசு ராசி. தனுசு ராசி என்பவர்களுக்கு வேலை புழு அதிகரிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையை சொல்கிறது. வண்டி வாகனத்தில் கவனம் தேவை. உடல் ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனம் வேணும். நம்ம என்ன விஷயங்கள் சரியாக செய்தாலும் அதை தவறுன்னு சொல்கிற மாதிரியான ஒரு ஆட்கள் தான் நம்ம கூட இருப்பாங்க. நம்மளுக்கு உண்டான அங்கீகாரத்தை அவங்க கொடுக்கவே மாட்டாங்க. அதை பற்றி நீங்கள் யோசிக்கவே வேண்டாம். நீங்கள் உண்டு உங்கள் வேலை உண்டு இருந்துகிட்டே இருங்க. கண்டிப்பாக அது உங்களுக்கு சக்ஸஸாக கொடுத்துரும். எதிர்ப்புகளை ஜெயிக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய நரசிம்மர் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஐந்து. அடுத்ததாக மகர ராசி. மகர ராசி அன்பர்களுக்கு செலவுகளை பற்றி யோசிக்காது. மனசுக்கு எதெல்லாம் நிறைவு தருதோ, எதெல்லாம் சந்தோஷத்தை கொடுக்குதோ அதை எல்லாமே செய்யலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலைமைக்குள்ளே வந்துடுவீங்க. இப்போதைக்கு காசாக மன நிம்மதியாக சந்தோஷமா அப்படின்னு கேட்டால் சந்தோஷம்தான், மன நிம்மதி தான், காசு போனால் போயிட்டு போகுது அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்கும். அதே போல் குழந்தைகளுக்கு சற்று மருத்துவ செலவுகள் வர்றதுக்குண்டான ஒரு சூழ்நிலையை சொல்லுது. அவங்களுடைய உடல்நிலையில் அக்கறை தேவைப்படக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. சகோதர வழி உறவுகள் மூலமாக உங்களுக்கு தேவையான சந்தோஷம் மிக்க நிகழ்வுகள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக உண்டு. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய சிவ வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஒன்று. அடுத்ததாக கும்பராசி. கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துட்டோம் அப்படின்னா, உங்களுடைய பேச்சில் முழு திறமை வெளிப்படக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. தாய் வழி உறவுகள் மூலமாக தேவையான பொருளாதார அமைப்புகள், பொருளாதார உதவிகள் கிடைக்கக்கூடிய ஒரு சூழலை சொல்கிறது. உங்களுடைய திறமையை முழுமையாக வெளிக்காட்டி தேவையான வெற்றியை லாபத்துடன் முடித்து கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பை சொல்கிறது. நல்ல லாபம் உண்டு, நல்ல வெற்றியும் உண்டு. தொழில் சார்ந்த விஷயங்களில் புதுசாக ஏதாவது இன்வெஸ்ட்மெண்ட் செய்யணும் அப்படிங்கிற ஒரு அமைப்புகளாக இருந்ததுன்னா அதெல்லாம் இன்றைக்கி தாராளமாக செய்யலாம். அது உங்களுக்கு சாதகமாக கூட இருக்குது, சாதகமாகவே இருக்குது. தாயாரினுடைய அட்வைஸை கேட்டு நடக்கிறது இன்று உங்களுக்கு மேலும் நல்ல ஒரு பலனை தரும். மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய மாரியம்மன் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை துவங்குவது நல்லது. இன்றைய நாளுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் வெண்மை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் இரண்டு. அடுத்ததா மீனராசி. மீனராசி என்பவர்களுக்கு தொழில் சார்ந்த விஷயங்களில் தவிர்க்க முடியாத சில மாற்றங்களை செய்தே ஆக வேண்டிய ஒரு கட்டாயம் உண்டாகிறது. அந்த மாற்றங்கள் உங்களுக்கு அடுத்த கட்ட வளர்ச்சியை தருமே தவிர உங்களை கீழே இருக்காது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. தைரியம், தன்னம்பிக்கை, துணிவு இது மூணுமே ஒரு சேர இன்னைக்கு உங்ககிட்ட இருக்கும். எந்த ஒரு காரியத்தையும் பதட்டப்படாமல் நிதானமாக பொறுமையாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு நல்ல நாளாக பார்க்கப்படுகிறது. அக்கம் பக்கத்தினருடைய ஆதரவு கிடைக்கும். தேவையான இடத்துல தேவையான இடத்துல சரியான உதவிகள் கிடைக்கிறதுக்கும் வாய்ப்புகளை சொல்லுது. நல்ல நாள் என்று. மேலும் உங்களுக்கு நல்லதெல்லாமே நடக்கணும் அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் வழிபாடு செய்துவிட்டு இன்றைய நாளை தூங்குவது நல்லது. இன்றைய நாளுக்குண்டான அதிர்ஷ்ட நிறம் பச்சை நிறம், அதிர்ஷ்ட எண் நம்பர் ஐந்து. இந்த தனவரவை பெறக்கூடிய ராசிகள் என்னென்ன அப்படின்னு பார்த்துடலாம். முதல்ல மேச ராசி, இரண்டாவதா கடகம், மூன்றாவதாக விருச்சிக ராசிக்கு நல்ல தனவரவு உண்டாகிறது. அதே போல் கும்பராசிக்கும் நல்ல வருமானம், தனவரவு உண்டாகிறது. இந்த நான்கு ராசிகளுக்கு இன்று நல்ல ஒரு பொருளாதார முன்னேற்றம் உண்டாகக்கூடிய ஒரு சூழல். கவனமாக இருக்கக்கூடிய ராசிகள் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது முதன்மையாக துலா ராசி, முதன்மையாக துலா ராசி. வேற எந்த ராசிகளுக்கும் பெருசாக ஒரு தொந்தரவுகள் இல்லை. இரண்டாவதாக மிதுன ராசி. துலாமும் மிதுனமும் சற்று சற்று இல்லை, ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய ராசிகள். மேலும் உங்களுக்கு எல்லா விதத்திலும் நன்மைகள் நடக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல பரம்பொருளை பிரார்த்தனை பண்ணிட்டு இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி. வாழ்கோளமுடன் திருச்சிற்றம்பலம்.